பிதாவை அறிஞ்சாதான் நம்ம கிறிஸ்துவின் சிந்தையில வாழலாம். நிறைய நேரங்கள்ல நம்ம கிறிஸ்தவன் என்ற சொன்ன வாழ்க்கை பயணத்துல கிறிஸ்துவின் சிந்தை வேணும் உங்களுக்கு, சபை மக்களுக்கு பேசியிருப்போம், நம்ம பிள்ளைகளுக்கு பேசியிருப்போம், நமக்கு நாமளே சொல்லியிருப்போம், கிறிஸ்துவின் சிந்தை வேணும், கிறிஸ்துவின் சிந்தை வேணும். கிறிஸ்துவின் சிந்தை ஒரு பழக்க வழக்கத்தை தொடர்வதனால வர்றதல்ல. ஏதோ ஒரு உபவாசத்தை எடுத்து ஜெபிப்போம் அப்படி நடக்கிறதாலேயோ, இல்ல ஒரு சண்டே சர்வீஸ் போறதாலேயோ, இல்ல ஒரு பாடல்களை நாங்க எழுதி வெளியிடுறதாலேயோ, இல்ல ஒரு பாட்டை பாடுறதுனாலயோ அதனால கிறிஸ்துவின் சிந்தை வாரது இல்லைங்க. ஏதோ ஒரு கட்டிடத்துல ஆலயம் கட்டி வைக்கிறதாலேயோ, தரிசனம் என்ற பேர்ல பல்வேறு ப்ராஜெக்ட் செய்யறதாலேயோ வாரதல்ல கிறிஸ்துவின் சிந்தை. அது நம்ம ஆசை. கிறிஸ்துவின் சிந்தை என்பது என்னன்னா, கிறிஸ்துவின் சிந்தை என்பதே Daddy, அப்பா பிதாவே என்பதுதான் கிறிஸ்துவின் சிந்தை. அந்த கிறிஸ்துவின் சிந்தை எப்படி வருதுன்னா, பிதாவை அறிய அறிய. இன்னும் கொஞ்சம் அதை விவரமா சொல்றேன். இந்த உலகத்துல நிறைய வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க. நிறைய வந்து சுதந்திரத்துக்காக யுத்தம் பண்ணவங்க, போர் பண்ணவங்க, என்ன சொல்லலாம், அமைதியா இருந்து போர் பண்ணவங்க, அகிம்சையில இருக்காங்க. அப்ப அதுல எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு தலைவனா வச்சுக்கொள்வாங்க. சொல்லிட்டு சொல்லுவாங்க, இன்னாருடைய சிந்தை. இந்த ஈரோப்ல எடுத்துக்கொண்டா ஈரோப்ல இருக்கிற பெரும்பாலானவங்க வந்து இப்ப கூட மாவீரர் தினம்னு வந்துச்சு, அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து அவர் தலைவருடைய சிந்தை தான் எங்களுக்கு இருக்கணும், பிரபாகரன் சிந்தைன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அவர் சொல்லுவாரு, எனக்கு வந்து வீரப்பண்ட சிந்தை இருக்கணும். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு அந்த நாட்கள்லயே இயேசு வாழ்ந்த போதே செலக்ட்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க, யூதர்களுக்காக நிக்கிறவங்க, நாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்தியால இருக்கிற கட்சி, அந்த மாதிரி நாம் யூதர்கள் இருந்தாங்க. அவங்க சிந்தை, ஒரு நபருடைய சிந்தையை வைத்து ஒரு கம்யூனிட்டி எழும்புது, புரியுதா? அதே மாதிரிதான் நம்ம ஒரு சமுதாயமா எந்த சிந்தையை வைத்து வளரணும்னா ரியல் மாடல், ரியல் டிசைன், அது கிறிஸ்துவின் சிந்தை. அவர் ஒரு இடத்துல இருந்தா எப்படி செயற்படுவாரு, யோசிப்பாரு, பேசுவாரு, அந்த சிந்தை வரணும் அப்படின்னா கிறிஸ்துவுக்கு அந்த சிந்தை இருக்க காரணம் அவர் பிதாவை அறிந்ததுனா. பிதாவை அறிய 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 அவருக்குள்ள ஒரு சிந்தை வருது. அவரும் சாதாரண ஒரு நசரேனாகிய இயேசுதான். ஆனா அவர் வந்து நசரேனாகிய இயேசு கிறிஸ்து என்ற இடத்துக்கு வரும்போது அவருக்கு ஒரு சிந்தை வருது. அந்த சிந்தை தான் இயேசுவின் சிந்தை உங்களோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லல, கிறிஸ்துவின் சிந்தை உங்களோடு இருக்கட்டும் சொன்ன. கிறிஸ்து இயேசுவின் சிந்தை.
அபிஷேகிக்கப்பட்ட ஒரு அபிஷேகம் என்றா சன்ஷிப், புத்திர சுவிகாரத்தின் ஒரு மனநிலையில இருக்கிற சிந்தை இயேசுவின் சிந்தை. அந்த சிந்தை வரணும்னா பிதாவை இயேசு பார்த்த விதத்துல ஒரு சிந்தையில இருக்காங்களா, அந்த சிந்தைய நம்ம தரிக்கணும். அந்த சிந்தைக்கு பேர் தான் Daddy, AbbaFather. அந்த சிந்தையில இயேசு அறிந்த மாதிரி பிதாவை அறிகிறது தான் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் அது வரைக்கும் வச்சிருந்தது. எலியா எப்படி, ஆபிரகாம் எப்படி கடவுளை அறிஞ்சு வச்சிருந்தானோ அப்படிதான் அவங்க அறிஞ்சு வச்சிருந்தாங்களே தவிர இயேசு பிதாவை அறிந்த விதத்துல அறிந்து வைக்கல. அதனாலதான் இயேசு வந்த. கிறிஸ்துவின் சிந்தை என்னன்னு சொல்லுங்க. அப்பா பிதாவே என்பதுதான் இயேசு கிறிஸ்துவின் சிந்தை. AbbaFather, அப்பா பிதாவே என்ற சிந்தை. அந்த சிந்தையில இருந்துதான் வந்து Daddy, Papa, ஃபாதர், அந்த சிந்தை கிறிஸ்துவுக்கு இருந்துச்சு. அந்த சிந்தை உங்களுக்கும் இருக்க கடவுள் அப்படின்னு சொல்ற. அந்த சிந்தை தான் இயேசு பிதா தன்னை எப்படி பார்க்கிறார் என்ற குமாரத்துவத்தில் தன்னை பார்த்து நடக்க வைத்தது. இல்லாட்டி பல்வேறு சிந்தைகள் நமக்குள்ள இருக்குத்தானே, அது நம்மள பல்வேறு திசைகளில் நடக்கும். கிறிஸ்து இயேசுவின் சிந்தை வரும்போதுதான் பிதாவுக்கு இது ஏற்றது, இதுக்கு நான் எஸ் சொல்றேன், இது கிறிஸ்து இயேசுவின் திவ்ய சுவாபத்துக்கு புறம்பானது, நோ சொல்றேன் என்ற தைரியம் வரும். நாம எந்த ஒரு விஷயத்திலையும் சொல்லுவாங்கல்ல, போற போக்குல போறதோ அல்லது எதோ ஒன்றோட சேர்ந்து வாழ்வதோ அல்ல, ஒரு தரமான ஒரு பிரீடுன்னு நான் சொல்லுவேன்ல, DNA, heart, culture, அந்த வாழ்க்கையை வாழ முடியும். அதுக்குத்தான் பிதாவை அறியும் போது நம்ம நம்மளுடைய குமாரத்துவத்தை அறிவோம். நமக்குள்ள நிறைய போதகர்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கிறனால, அவங்க பிரசங்கங்கள் கேட்கறனால, அவங்க நம்மளை ஏதோ வளர்த்து விட்டனால நமக்கு இருக்கிறதெல்லாம் அவங்க சிந்தை. பேசினாலே அவங்க பிரசங்கம், அவங்க யூடியூப்ல பார்த்தது எல்லாமே அவங்க சிந்தை. ஆனா அது கிறிஸ்துவின் சிந்தைக்கு வைக்கும்போது பொருந்துதா? அதனாலதான் கிட்டத்துல ஜீசஸ் ஹார்ட் மேட்டர் உங்களுக்கு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஜூடுக்கும் நிரஞ்சனுக்கும் சொன்னேன்.